Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். லூக்கா 8ஆம் அதிகாரம் 24வது வசனம். அவர் எழுந்து காற்றையும் சலத்தின் கொந்தளிப்பையும் அதட்டினார், உடனே அவைகள் நின்று போய் அமைதல் உண்டாயிற்று. பாருங்கள், வேதவசனம் எவ்வளவு அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையாகிய படகிலே நாம் பிரயாணப்பட்டு போய்கொண்டிருக்கும் பொழுது பலவிதமான காற்றுகள், கொந்தளிப்புகள் எழும்பலாம். சில நேரத்தில் நாம் யோசித்திருக்க மாட்டோம், இவ்வளோ பெரிய கொந்தளிப்பு எழும்புகிறதே, இவ்வளோ பெரிய காற்று எழும்புகிறதே, என் வாழ்க்கையே மடிந்து போய்விடுமோ என்று ஒருவேளை யோசித்து கொண்டிருப்பீர்களே. ஆனால் உங்கள் படகிலே இயேசு கிறிஸ்து இருந்தால் அவர் நிச்சயமாய் அந்த காற்றையும் கடலையும் அலைகளையும் அவர் மாற்றி போட அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், இயேசப்பாவும் சீஷர்களும் அவர்கள் படகிலே அக்கறைக்கு போக அவர்கள் போகிறார்கள். ஒரு நோக்கத்தோடு போகிறாங்க. இன்னொரு இடத்திற்கு போகணும், அக்கறைக்கு போகணும்னு போகிறாங்க. ஆனால் போகிற வழியில் பயங்கரமான தடை. சீஷர்கள் எல்லாரும் இயேசுவை நோக்கி, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம். பாருங்க, சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் ஏசப்பா கூட இருந்தாலும் நம்ம அவற்றை நோக்கி, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோமே, எங்கள் சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்கலையா, என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நீங்கள் பார்க்கலையா, எங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலையான்னு சொல்லி நம்ம ஆண்டவரை நோக்கி கேட்கிறோம். ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ளுங்கள், உங்கள் படகிலே, உங்கள் வாழ்க்கையாகிய படகிலே கிறிஸ்து இருப்பாரேயானால் எவ்வளவு கொந்தளிப்பு வந்தாலும் அதை அவர் மாற்றி போட்டு சமாதானமாய் உங்களை வாழ வைக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பாருங்கள், இயேசப்பாவை எழுப்புறாங்க. இயேசுவே பாருங்க, நாங்கள் மடிந்து போகிறோம், இவ்வளவு கொந்தளிப்பு. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில படகு அங்கும் இங்கும் அலைபட்டு மோதி கொண்டிருக்குமே ஆனால் இன்றைக்கு கிறிஸ்து இயேசு எழுந்து அந்த ஜலத்தையும் கொந்தளிப்பையும் அவர் அதட்டவர் வல்லமை உள்ளவர். உங்களோடு கூட இயேசு இருக்கும் பொழுது எல்லாவற்றின் மேல ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் தருவார். அக்கறைக்கு செல்ல கர்த்தர் உதவி செய்வார். நீங்க எங்க போகணுமோ, உங்க குடும்பம் எந்த இடத்திற்கு செல்லணுமோ, நீங்க எந்த இடத்திற்கு சுகமாய் போக வேண்டுமோ, அங்கே கர்த்தர் உங்களை கொண்டு போக அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. உங்கள் படகிலே கிறிஸ்து இருக்கும் பொழுது நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் காற்றையும் கடலையும் அதட்டி உங்களுக்கு அமைதலை கொண்டு வருவார். நீங்கள் நாடின துறைமுகத்திற்கு நீங்கள் எங்கே போக வேண்டுமோ அங்கே உங்களை கொண்டு செல்ல அவர் வல்லமை உள்ளவர். பாருங்கள், நிறைய நேரத்தில் சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நம்முடைய கண்கள் என்ன தெரியுமா பார்க்கிறது? கிறிஸ்துவை விட சூழ்நிலைகளை பெரியதாய் பார்க்கிறது. வேண்டாம், உங்களோடு கிறிஸ்து இருக்கும் பொழுது கிறிஸ்துவை மேன்மைப்படுத்துங்கள். இயேசுவே, எனக்கு தெரியும், இந்த சோதனையில் இந்த பிரச்சனையில் நீர் நிச்சயமாய் ஒரு விடுதலை கொடுப்பீர் என்று எங்களுக்கு தெரியும் என்று விசுவாசத்தோடு நில்லுங்கள். உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு அக்கறைக்கு கொண்டு போக என் கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி நடத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you.